ஊடகத்துறை சார்ந்த அத்தனை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கேன் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரையும் வருவருக்கேன் அதாவது ஒரு படம் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படம் இப்போ முடிஞ்சிச்சு இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெக்னீஷியனும் ஒவ்வொரு ஒருத்தரும் இந்த படத்துக்கு வந்து சிறப்பாக வந்து பணியாற்றி இந்த படத்தை அப்படியே முடிச்சு கொடுத்தாங்க அத்தனை இந்த படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்கள் நன்றியும் தெரிவித்த தெரிவிக்க கடமைப்பட்டுள்ள மேடையில் அமர்ந்திருக்கும் ஃபைட் மாஸ்டர் பற்றி சொல்லணும்னா இந்த ஃபைட்டு ஒவ்வொன்றையும் எவ்வளோ புதுசாக எவ்வளோ எவ்வளோ பிரமாண்டமாக பண்ணணும் எவ்வளோ சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமாக மனக்கட்டு ப பண்ணி கொடுத்தாப்புல அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் பேக் மெலி சார் ரொம்ப நல்லா பிரமாதமாக பார்த்து நீ பார்க்கல முடிஞ்சவன்ட்டு சார் பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் மனக்கட்டு அவ்வளோ பிரமாதப்படும் அடுத்த ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் அவங்க தான் இந்த மாடியில் கதாநாயகனாக இருக்க போகிறாங்க அவங்களையும் வ வரக்கு அதே மாதிரி தான் மேடம் ரியாஸ்மன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் படத்துக்கு டேட் கேட்கும்போது எந்த பிரச்சனையும் டக்கு டக்குன்னு வந்து ஷூட்டிங்கில் வந்து கலந்துட்டு படத்தை எந்த சூழ்நிலையுமே தடையில்லாத அளவுக்கு படத்துக்காக வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே நடிச்சு கொடுத்துருக்காங்க அது தமிழ் சாராக இருக்கட்டும் வேக் பிரசாத் சார் இருக்கட்டும் எடிட்டர் சங்கத்தம் அதாவது ஆயிரம் வேலை இருந்தாலும் எந்த வேலையும் பார்க்க அந்த படத்தை மட்டுமே ஒரு குறிக்கோளாக வச்சுன்னா அவ்வளோ அருமையாக ஒவ்வொருத்தரையும் அவன் வேலை பார்த்து படத்தை எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக வந்து முடித்து இந்த படத்தை ரெடி பண்ணுன்றதுக்காக வந்து அவரோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தி அவரையும் இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அது மாதிரி காஸ்ட்யூமர் டிசைனர் அவங்களும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு காஸ்ட்யூம் மாற்றுவாங்க நைட்டு பத்து மணிக்கு எட்டு மணிக்கு தான் ஃபோன் பண்ணாங்க அப்போ அந்த டைம் ஓடுவாங்க இது எடுக்கிறது ரொம்ப ராத்திரி மூலமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்கள அவங்களே இது பண்ண சொல்கிறேன் தனா சார் டேரெக்ட் டேரக்டர் பற்றி சொல்லணும்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த படத்தை மட்டும்தான் உயிர் மூச்சா நினச்சி வேலை செஞ்சாங்க ஷூட்டிங்லையும் சரி வந்து சரி அதாவது எந்த இடத்துல எவ்வளோ வந்து ஒரு ப்ரொடியூசருக்காக இப்போ பல பிரச்சனைகள் இருந்தால் கூட எதையுமே தான் தன்னுடைய காது கொண்டு வராமல் எந்த இடத்துலையுமே படத்தை நிற்காத அந்த படத்தை வந்து வேகமாக வந்து வளர்த்துக்கொண்ட மிக மிகப்பெரிய பங்களிப்பு வருது ஏன்னா ஒரு டைரக்டர்ன்றது இப்போ ப்ரொடியூசர் சொல்லுவாங்க இது கொடுத்தா தான் பண்ணுவாங்க எடுத்தால்தான் பண்ணணும் எதுவுமே எல்லா இடத்துலையுமே உட்காந்து அவர் ராத்திரி பாகமாக வேலை செஞ்சு இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து இப்போ படத்தை வந்து முடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார் அதே மாதிரி ஹீரோ பற்றி சொல்லணுன்னா எவ்வளோ வார்த்தைக்கு ஒரு மனிதனே மிக்க தான் அவர் ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் சொந்த தயாரிப்பில் படம் பண்ணிட்டுருக்காரு ஆனால் அதை கூட கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டார் ஒவ்வொரு நிமிஷமும் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு பண்ணிட்டீங்களா முடிச்சிட்டீங்க அந்த ஒர்க் முடிஞ்சு இந்த ஒர்க் முடிஞ்சேன் ஏன்னா டெக்னிக்கலாக பெரிய சவுண்ட் பர்சன் அவர் அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு நிமிஷம் கூட விடமாட்டாப்புல ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம்லாம் பொடிட்டு கொடுத்தாச்சு நடித்தாச்சு நம்ம வேலை முடிஞ்சது அப்படின்னு போய்விடாப்பில ஆனால் அவர் அது கிடையாது அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு முடி முடிச்சிருக்காங்க எந்த அளவுக்கு பண்ணிட்டுருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் ஃபாலோ இருப்பார் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதான் தான் அவர் படத்தோட டைட்டில் இட்டில் ஹிட்லர் சர்வாதிகாரின்ற உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும் அதாவது வந்து ஒரு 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 நாட்டை வந்து ஆயுதத்தை வச்சு தான் அழிக்கணும் கிடையாது மிகப்பெரிய ஊழல்லேயும் நாட்டை அழிக்கலாம் அந்த மிகப்பெரிய ஊழல் வந்து பார்த்திங்கன்னா ம தலை விரிச்சு ஆடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஊ அந்த ஊ அந்த ஊழலில் வந்து சேர்க்குற பணம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தை கொண்டு சர்வாதிகார அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போவோம் இந்த படத்தில் அது மாதிரி ஒரு ஒரு சர்வாதிகாரம் மிக்க வந்து சர்வாதிகாரி தான் அடக்கிறா எல்லாம் அது என்ன பண்ணுறாங்கன்றது அந்த இதை இதோட இந்த படத்தோட மிக மிகப்பெரிய ஹைலைட்டு ஹிட்லரை வந்து அழியிறாப்பில்லையா இல்லை மிகப்பெரிய இதுவாக தான் அது வந்து நீ திரையில் பார்ப்பீங்க இங்கே வரையது அந்த அத்தனை பேர் நன்றி தெரிவித்து வழிபடு இந்த அரங்கத்துக்கு வந்து எங்களை வாழ்த்து வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷனோட நாயகன் வந்து டேரக்டர் தனா தனாவோட வானம் கட்டும் படத்தோட ஃபேன்னா அவரோட கேமரா அவரோட ஃப்ரேமிங் டேஸ்ட்டு டயலாக் டெலிவரி அவர் சொன்னார் இல்லையா டேரக்டர்ஸை ஏகா வச்சேன்ட்டு இயக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பாலாட்சி திருவேல் சாரை பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பண்ணி வாங்கின விதம் சரத்குமார் சாரோட பர்ஃபார்மன்ஸ் ஆதிகாம்பர்ட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்கள் படத்தை ஸோ நானும் ராஜா சாரும் நெக்ஸ்ட் படம் யாரை வச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டுருக்கும்போது ரெண்டு பேரும் ஒருமித்தமாக வந்து உங்கள் பேரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரம் த டே ஃபஸ்ட் டேயில் மீட் பண்ணது வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஆஸ் அ டேரக்டர் உங்களை பார்த்து ரொம்ப நிறைய விஷயம் ஆச்சரியமாக மூணு படத்தில் இவ்வளோ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது நிறைய எமோஷன்ஸ் இருக்குது அதே சமயம் டெக்னிக்கலாக கூட ஷார்ட் டிவைட் பண்ணுறது உங்கள் டேஸ்ட்டு எல்லாமே எல்லா விதத்துலையுமே மிக குறுகிய நாட்களில் ஒரு பெரிய படத்தை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஆனால் நிறைய டைம் எடுத்து பண்ணார் பட் ஸ்டில் இந்த படத்தோட அவுட்புட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட நேரம் கம்மி தான் உண்மையிலேயே ஸோ இன்னும் இப்போ பெரிய பெரிய படங்கள் உங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் படம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் தைரியமாக பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை இவர் கொடுக்கலாம் அதை டபுள் மடங்கு பட்ஜெட்டாக காட்டுவார் ரொம்ப நாலேஜ் உள்ள டெக்னிக்கலி சவுண்டான ஒரு டைரக்டர் தானா சந்தோஷம் தானா கூடிய சீக்கிரம் இன்னொரு கதையில் சந்திப்போம் மணிரத்னம் சார் அசோசியேட்டு ஸோ அது மாதிரி தான் இருக்குது படமும் ஆக்சுவலாக நல்லா இருக்குது டைலாக் டெலிவரிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது அப்புறம் நீங்கள் குறுக்க பேசுறதுனால அடுத்ததுக்குள்ளே பற்றி பேசிடுறேன் புதுமாப்பிள்ள நீங்கள் ரொம்ப நைஸ் பர்சன் ஒரு நல்ல தோழமையாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு நல்ல கம்பெனி எனக்கு அவர் நைஸ் சார் ரெண்டு படமாக கல்யாணத்துக்கு கூப்பிட நீங்கள் பரவாயில்ல சந்தோஷம் கூட ஒர்க் பண்ணது சார் நைஸ் அவங்க சொன்ன மாதிரி சார் நீங்க பிடிச்ச அந்த ஸ்டைல் இருக்குல்ல காமெடி ஸ்டைல் இது வரைக்கும் யாருமே பிடிக்காது அது நெல்சன் உங்களை தோண்டி எடுத்தாரா நீங்களா அப்படி வெளியே வந்தீங்களான்னு தெரியல சார் ஆக்சுவலி தோண்டி எடுத்தாரா செம்மையா பண்ணீங்க ஆக்சுவலா இந்த டே ஒன்ல இருந்து நீங்க கேரி பண்ற விதம் இருக்குல்ல இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து சினிமாக்காக கம்ப்ளீட்டா மாத்திட்டீங்கல்ல இன்னொரு பர்சன் தான் நீங்க சினிமாவில் நடிக்கக்கூடிய அந்த காமெடின்றது வந்து ரியல் லைஃப்ல வேற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக வேறு வேற ஒரு ஜேர்னல நீங்கள் நல்லா பண்ணுறீங்க சார் சூப்பர் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு என்னோட ப்ரொடியூசர் ராஜா சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் பெரிய கதை என்ன சார் ரொம்ப கதை பெருசாக இருக்கே நீங்கள் பண்ணணுமா வேணால் வேறு சின்ன வேறு என் எனக்கு ஏற்ற மாதிரி போயிடலாமான்னு கேட்கும்போது இல்லை சார் இது பண்ண முடியும்னால நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கூடியில் வரும் படத்தை தொடர்ந்து எனக்கு கூட அவர் கூட நான் பயணிக்கிற ரெண்டாவது படம் அது எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் ரொம்ப சிறப்பாக இந்த இன்னைக்கு வரைக்கும் நல்ல படம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் பண்ணி அமைச்சிருக்கீங்க சார் ரொம்ப நன்றி நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் பண்ணணும் நாம தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் இந்த படத்தோட ஹீரோயின் நான் ஷாக் ஆகிட்டேன் ஆக்சுவலாக உங்களுக்கு இவ்வளோ தமிழ் தெரியும் தெரிஞ்சு தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருப்பேன் ரொமான்ஸ் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம் ஆனால் இப்போ தான் தெரியும் ஆக்சுவலாக இஸ் இஸ் ஒன் விச் ப்ராக்டிஸ்ட் ஆர் இஸ் அ ரிய ரியல் ஃப்ளோ ம் ரியல் ஃப்ளோ ஓகே நல்லா தமிழ் பேசுகிறீங்க ஸோ ரியா சந்தோஷமாக இருக்குது எனக்குலாம் இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இன்றைக்கி நிறைய தமிழ் தெலுங்கு படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது அந்த நமஸ்காரம் தவிர்த்து எனக்கு எதுவும் தெரியாது பட் நீங்கள் தமிழில் வந்ததுலேருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே நீங்கள் வந்து ஹானர் பண்ணுற தமிழில் நீங்கள் டைலாக் டெலிவரி பண்ணுற அளவுக்கு நல்லா பண்ணுறீங்க சந்தோஷம் வெரி ஸ்வீட் அண்ட் சிம்பிள் பொண்ணு எந்த ஹீரோயினுக்கான ஒர்க் அப்படின்னா இல்லாமல் ரொம்ப சிம்பிள் மினிட்டா கூப்பிட்டா கூட மேக்கப் இல்லாமல் கூட சம்டைம்ஸ் வந்து டைமுக்காக ஹானர் பண்ணி வந்து இங்கே கூட ஒரு சகஜமாக பழகின ஒரு ரியாசுமேன் வந்து ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் இன்னும் நிறைய படங்கள் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் தமிழில் பண்ணணும் பண்ணுவீங்க அடுத்தது வந்து தமிழ் சார் தானாக்காரன் டேரக்டர் தமிழ் சார் வந்து இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்டாகக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரே படத்தில் வந்து ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் கௌதமேனன் சார் தமிழ் சார் அண்ட் தானா மூணு பேர் கூட ஒர்க் பண்ணது தானாக்காரன் சார் தமிழ் சார் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப இயல்பான நடிப்புன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப இயல்பாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு நைஸ் ஒர்க்கிங் வித் யூ சார் சந்தோஷம் சார் அடுத்தது விவேக் பிரசன்னா சார் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் நல்லா பண்ணுறீங்க ஆக்சுவலாக நம்மளை அந்த சொன்னில் ஒரு படம் உங்களுக்கு காவி வேஷ்டி கட்டி நடிச்சிருக்கீங்களா ஒரு படம் படம் என்ன படம் சார் அது நான் ரயில்வே ஸ்டேஷனில் சண்டை போடுவீங்களா நிறைய பேர் நெஞ்சம் வேண்டும் அந்த சீன் அடிக்கடி பார்த்துருக்கேன் நான் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் அந்த சீன் பார்க்கும்போது வயசானவர் போல் இருக்கு இவர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் ஐ திங்க் பிஃபோர் ஃபோர் இயர்ஸ் வந்த படம் சார் ஆக்சுவலாக ஃபோர் இயர்ஸ் அப்போவே அது ரொம்ப சின்ன வயசு நீங்கள் ஆக்சுவலி பட் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களை கேரி பண்ணியிருந்த விதம் இருக்குல்ல இப்போ நேரில் பார்க்கும்போது தான் ரொம்ப சின்ன ஆள் தான இவர் அப்படின்ற மாதிரி ஐ மீன் வயசு வழிய வரல ஸோ நான் ரொம்ப அருமையாக கேரி பண்ணுறீங்க டயலாக் டெலிவரி நீங்கள் பேசுகிற தமிழ் ப்ரன்சேஷன் எல்லாமே நல்லா நல்லாயிருக்கு ஸோ இன்றைக்கி விழா நாயகர்கள் இன்னொருத்தவங்க வந்து விவேக் மெர்வின் அவங்களோட இசையோட தீவிரமான ஃபேன்னா புகழ் புகழ் படத்தில் நீங்கள் பண்ண சாங் அந்த சாங்லேருந்து உங்களோடய ஒர்க்கு நீங்கள் இன் இன்ஃபேக்ட் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஆக்டர்ஸ் கூட நான் உங்கள் ஆல்பம் சாங்ஸ் விஷுவல்ஸ்லாம் பார்த்துருக்குறேன் ரொம்ப நல்லா கேரி பண்ணுறீங்க உங்களை நீங்கள் வந்து ரொம்ப வறுமையாக ஆல்பம் இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு கூட நான் ரிலீஸ் பண்ணல ஒரு ஆல்பம் ஒன்று ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஆக்டராக வர்றதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்குது பண்ணலாம் சின்ன கிசு கிசு மட்டும் எதாவது நீங்கள் கிரியேட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா யாரு கூடயாவது கூடிய சீக்கிரம் வந்து பேசப்படுவீங்க நல்லா பண்ணுறீங்க நல்ல ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நல்ல டியூன் நல்ல சென்ஸ் நல்ல காம்பினேஷன் ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒருத்தராக நிறைய லைஃப்பில் ஜெயிக்க முடிய வாய்ப்புகள் இருக்கும்போது ரெண்டு பேராக சேர்ந்துருக்கும் போது எவ்வளோ வாய்ப்புகள் இருப்பாங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்கள் காம்பினேஷனில் வந்து யூ வில் டூ ஒண்டர்ஸ் நம்பிக்கை இருக்குது அப்புறம் முரளி சார் என்னை வச்சு நீங்கள் வந்து ஃபைட் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான் அண்ட் இன்ஃபேக்ட் ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா நான் பண்ணேன் ஸோ இந்த பக்கம் உகலாம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு பிளேட் நிறைய இருந்துச்சு ஸோ ஃபைட்டில் தக தெரியாமல் எங்கேயாவது பட்டா கூட உள்ள பிரச்சனைன்ற மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் என்னை ஒப்படைத்தேன் சார்கிட்ட ரொம்ப பூ போல பார்த்துட்டிங்க சார் தேங்க்யூ நல்ல ஒண்டர்ஃபுல் ஃபைட் மாஸ்டர் இந்த படம் பார்க்கும்போது அப்படி தெரியவே தெரியாது நான் சொல்கிறதுக்கெலாம் ரொம்ப மிருகத்தனமாக இருக்கும் அந்த ஃபைட்லாம் நீங்கள் பண்ணது அவுட் புட் பார்த்தேன் சார் ஒண்டர்ஃபுல் ரொம்ப நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க சார் என்ன தேங்க்யூ ஸோ மச் நைஸ் சார் ஆமாம் தேங்க்யூ சார் நெக்ஸ்ட் படத்தில் ஒர்க் பண்ணுவோம் நம்ம அடுத்தது வந்து நான் ரொம்ப நான் ரீசெண்ட் டைமில் மியூசிக்கை விட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் பார்க்கக்கூடிய துறையாக வந்து எடிட்டிங் அமைஞ்சு போச்சு அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து மியூசிக் கூட கொஞ்சம் கட்டி வச்சுட்டு எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அந்த துறைக்கு இந்த படத்துக்கு சொந்தக்காரரான நம்ம சங்கத்தமிழன் அவர்களோட ஒர்க்கை பார்த்து நான் மேலே பிரமிச்சு போயிட்டேன் ரொம்ப பொறுமைசாலி நல்ல டேஸ்டான ஒரு எடிட்டர் நீங்கள் ரொம்ப ஸ்பேஸ் விட்டு அவர் படத்தோட அவுட்புட் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக வந்திருக்கு மணிர்தம் சார் ஸ்டைலில் வந்திருக்குன்னா அது கண்டிப்பாக காரணம் நீங்கள் தான் ஈஸியாக வந்து மணி சாரில் ஓகே பண்ண மாட்டார் ஸோ ம டனாவோட ரைட் ரைட் ஹேண்ட் நீங்கள் நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப பண்ணி ஷீகர் பிரசாத் சார் மாதிரி பெரிய பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் மீனாட்சி அனுஷாகி மீனாட்சி மீனாட்சி காண மேலே சரி ஓகே ஸோ நைஸ் ஒர்க்கிங் வித் யூ நம்ம ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணுறோம் நல்லா நல்லா இருந்துச்சு உங்க காஸ்டியூம் செலெக்ஷன் எல்லாமே இந்த படத்தில் வேறு யாராவது மிஸ் பண்ணிட்டே என்னன்னா பொதுமா அப்படியே பேசியாச்சு ப்ரொடியூசர் பேசியாச்சு எல்லாம் பேசியாச்சு தான் முக்கியமா இந்த படத்தோட கேமராமேன் வந்து மஃப்டி படத்தோட கேமராமேன் நவீன்குமார் அதில் தமிழ் பேசுகிற நண்பர் தான் அவர் ரொம்ப சந்தோஷமாக அவரை இந்த படத்தில் வந்து அறிமுகப்படுத்துறது தமிழுக்கு என்னோடய அடுத்த படமாக அவர் தான் கேமரா பண்ணுறாரு கண்டிப்பாக தமிழுக்கு வந்து ஒரு முக்கியமான ஃபைண்ட் சந்தோஷ் சிவன் சார் பி சி சிவன் சரோட வரி வரிசையில் வந்து கண்டிப்பாக நவீன்குமார் பெரிய கேமராமேனாக தமிழில் பேசப்படுவார் இந்த படத்தில் கேமரா ஒர்க் ரொம்ப பெருசாக பேசப்படும் ஸோ இந்த டீம் ஃபுல்லாக இங்கே இதயம் அடியிலேருந்து பெரிய மனமான நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம் உங்களுக்கு இங்கே வந்ததுக்காக எல்லாருக்கும் வணக்கம் ஹிட்லர் இந்த படம் என்னோட கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அண்ட் ஐ ஹவ் டுங்க் தானா சார் ஹூ கம்ஸ் you know maniratnam school of filmmaking and ella maniratnam padathleo we see that female leads are you know very well written Tani idam irkum and andumari character so thank you very very much sir and of course our dop Naveen sir who has given us spectacular frames and made me look really really beautiful and my hero vijay anthony sir I was just thinking, what can I say new about him? Like what do we not know? He's he's sweet, he's gentle, he's friendly, and but I have to mention he's very heroic in real life, also. Yeah, he's not like just any other guy. I think there's a lot going on, but he's always so sweet, so friendly, so comfortable. Like settlers, so many inconveniences and chaos will go on, but um uh, I have to learn so much from him. And uh, it was such an honor working with you and knowing you personally. And uh, of course, our production house, Gender Films, Sir, thank you so much. And uh, our entire cast and crew from music, Vivek, Marvin, our fight master, and uh, our editor who edited his whole speech so nicely. <laughs> and uh, my ADs, Jeeva, Kavi, Maggie, thank you, thank you so, so much.

ஆனால் பாருங்கள் டேரக்டர் சாப்பிட்டு ஹீரோ சாப்பிட்டு ஹீரோயின் சாப்பிட்டு மொத்தம் யூனிட்டே சாப்பிட்டு ஆனால் பேர் மட்டும் ஹிட்லர் வச்சுருக்காங்க சூப்பராக இருக்கும் அந்த படம் நான் சார்தான் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் விஜயாண்டி சார் நம்ம பள்ளி மயில் ஒன்று ஹிட்லர் ஒன்று சார்கிட்ட எப்போவுமே ஒரு டவுட் கேட்பேன் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எதுவுமே இல்லைன்னு ஒரு வேலை பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவார் எப்போதுமே பாசிட்டிவ் எனர்ஜி டேரக்டர் சாரு அவர்கிட்ட அப்பமே ஷூட்டிங் வந்தாலே சார் ஓகே சார் உங்களுக்கு முடிஞ்சிருவார் அந்த மா அந்த மாதிரி ஏன்னா நம்ம எடுக்கிறதே தெரியாது அவ்வளோ ஈஸியாக நம்ம வேலை வாங்கி சூப்பராக வேலை வாங்குவார் படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் நீங்கள் வந்து சார் விஜய் சா விஜயண்டினி சார் இப்போ நிறைய படம் பார்த்துருப்பீங்க இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜோனர் இது ஆக்சுவலாக இந்த பாலம் பொங்குமா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் இது மற்றபடி வேறு எதுவும் இல்லை தேங்க்யூ எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் ஒரு ஃப்ரெஷ் இயரில் எந்த டெக்னீஷியனுக்குமே வந்து கண்டினியூஸாக படம் ரிலீஸ் ஆகணும் அண்ட் உங்களோட ப்ரெஸ்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னு ஸோ இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஹாப்பி டே மார்னிங் எல்லாரையும் உங்களை சிங்கப்பூர் செலோனில் பார்த்தோம் இன்றைக்கி ஈவினிங் ஹிட்லரில் பார்த்தோம் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனா ப்ரொடியூசர் சார் ராஜா சார் அண்ட் விஜய் ஆண்ட்னி தேங்க்யூ ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்தில் வந்து எனக்கும் மகனுக்கும் ஆல்மோஸ்ட் படத்தோட எண்ட் ஸ்டேஜில் இருக்கும் ஒரு நல்ல படத்தில் ஒர்க் பண்ண ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது ஸோ அதுக்கு வந்து மெயின்லி தேங்க்ஸ் டு விஜயாட்னி சார் இந்தனா சார் ஸோ அடுத்தது வந்து ஆடியோ லான்ச்சில் இந்த படத்தோட மியூசிக் பற்றி இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பற்றி நிறையா பேசுகிறோம் ஸோ தேங்க்யூ ஃபார் த சப்போர்ட் இன் கீப் இன்கரேஜிங்கா அஸ் பத்திரிகை தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ஹாப்பி அண்ட் நானும் வேகம் வந்து விஜயாண்டனி சாரோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் நாக்க முக்கா டைம்லேருந்து அப்போ நாங்கள் ஸ்கூலில் இருந்தோம் ஸோ பயங்கரமாக வைப் பண்ணியிருக்கோம் சார் உங்களுக்கு இப்போ அவரோட படத்துக்கு இசையமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் போது வி ஆஃப் ஃபர்ஸ் ஃபெல்ட் வெரி வெரி ஹாப்பி ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் அவர் ஹட்ஸ் ஸோ அண்ட் இந்த படம் ஒர்க் பண்ணும் போதே வந்து சில படங்கள் உங்களுக்கு வந்து மனசார பயங்கர ஹாப்பியாக இருக்கும் நம் நாங்களும் இந்த படத்தில் ஒரு பாட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி ஒரு படம் தான் எங்களுக்கு ஹிட்லர் ஸோ திஸ் மூவி ஹஸ் பீன் வெரி வெரி ஸ்பெஷல் டு அஸ் ஸோ பிக் தேங்க்ஸ் டு விஜயாண்டனி சார் தனா ப்ரோ பெஸ்ட் விஷஸ் டு யூ ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ண ஒரு படம் ஸோ அண்டு இப்போ தான் வந்து நடிகர்கள் எல்லோருமே வந்து நாங்கள் படம் ஃபுட்டேஜ் பார்த்ததுக்கப்புறம் நேரில் பார்க்குறோம் எல் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க ஸோ வெரி வெரி ஹாப்பி டு பி ஏ பார்ட் ஆஃப் திஸ் அண்ட் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து ப்ரெசன்ட் மீடியா வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் ப்ரெசன்ட் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் ப்ரொடியூசர் சார் ராஜா சார் அண்ட் மிஸ்டர் சஞ்சய் இருவருக்கும் மனமார்ந்த நன்றி இப்படி ஒரு அழகான ஒரு கருத்தாளமிக்க அதே சமயம் ஜனரஞ்சகமான ஒரு படத்தை தயாரித்ததுக்கும் தனா பிரதர் உங்களோட விஷன் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் அவரோட ரைட்டிங்கில் இருக்கிற சைலன்ஸ் மேக் சவுண்டுங்கிற மாதிரி ரொம்ப டயலாக் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பட் அவரோட அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு என்னோடய கதாபாத்திரங்களே இது வரைக்கும் ஹிட்லர் மாதிரியான ஒரு படங்களில் கொடுத்த ரியாக்ஷன் இதுக்கு முன்னே எந்த படங்களும் கொடுத்ததலுங்கிறது படம் முடிச்சதுக்கப்புறம் டப்பிங்கில் பார்த்தப்ப நானே அது ஃபீல் பண்ணது அது தேங்க்யூ ஸோ மச் பத இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்ததுக்கு அண்ட் விஜயானி சார் தேங்க்யூ ஸோ மச் உங்க கூட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அது இந்த படத்தில் நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்புறம் எல்லாருக்குமே கூட நடித்தவர்கள் மியூசிக் டைரக்டர் ஸ்டண்ட் மாஸ்டர் நல்ல வேலை எனக்கு எல்லா படத்துலேயும் அடி வாங்கிட்டே இருப்பேன் இந்த படத்தில் எனக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் என்ன எப்படியாவது காப்பாற்றிக்கிட்டு தார்ன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அன் விவேக் அண்ட் மெர்வின் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அனைவருக்கும் தமிழ் சார் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் தனா பிரதரோட ஆழமான கருத்து எல்லாருக்கும் போய் சேரும் மக்களோட உரிமையை பறித்து அந்த வரலாற்றை இடம் பிடித்தான் அந்த ஹிட்லர் மக்களோட உரிமைக்காக தன்னுடைய சர்வாதிகாரத்தை கையில் எடுத்தான் இந்த கிட்டில் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு மாலை பொழுதில் வந்து உங்கள் நிலத்தை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த தயாரிப்பாளருக்கும் விஜய அண்ணி சாருக்கும் இயக்குனர் தனா சாருக்கும் ரொம்ப நன்றி இந்த கதையை பற்றி சொல்லணும்னா இந்த தலைப்பை பற்றி சொல்லிட்டு நான் சொன்னாலே போதும்னு நான் நினைக்கிறேன் ஹிட்லர் அவ்வளோ பவரான ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு கிடச்சிருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தயாரிப்பாளர் வந்து ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் நன்றி சொன்னதில்ல ஒரு படம் முடிஞ்ச பிறகு தயாரிப்பாளர் யாரும் நன்றி சொல்வது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு விஜயா அண்ணி சாரோட இது முதல் படம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சாரோட போதே நான் ரொம்ப நாளாக சாரோட நடிக்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கிடச்சப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ரொம்ப பண்பா இது பண்ணுவாப்பில்ல தனாவை பற்றி சொல்லணுன்னா ஒரு கதைக்குள்ளே வரும்போது ஒரு ஃபேஷனாக ஒரு வரும் இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்குள்ளேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாப்ல எப்போதும் அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாப்ல எல்லா ஷூட்டிங் முன்னால் எல்லா டைம்லேயும் முன்னால் இருப்பாப்ல நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஒரு இயக்குநராக இருந்தனால ஒரு அசன்டேட்டாக இருந்து ஒர்க் பண்ணி வந்தனால எனக்கு அவர் பார்க்கும்போது பல நேரம் ஆச்சரியமாக இருக்கும் இது என்ன இது எப்போதுமே இந்த கதைக்குள்ளே இருக்காப்புல எப்போதும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காப்புலன்னு சந்தோஷமாகவும் இருந்துச்சு ஒரு படம் நம்ம வேலை பார்த்து வரும்போதே நமக்கே தெரியும் அந்த படம் அடுத்தடுத்து வரும்போது இது எப்படி பூமாய் வரும் அப்படின்னு சொல்லிச்சு அந்த மாதிரியான வெற்றிகளை எல்லாத்துக்கும் முன்னாலே இந்த படத்துக்குள்ளே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வந்திருக்கும் பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நன்றி சொல்லணும்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு சொல்லணும் இந்த படத்தில் அவ்வளோ பேர் அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க அவங்களோட உழைப்பை கொடுத்துருக்காங்க தயாரிப்பாளர் சார் என்னை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரு அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் விஜயாநீர் சார் என் நான் சொன்ன கதையை நம்பி எனக்கு ஒரு படம் கொடுத்துருக்காரு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அதை தாண்டி இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் விவேக் பிரஸ்னா சார் தமிழ் சார் சரண்ராஜ் சார் முக்கியமாக கௌதமேனன் சார் எல்லோரும் இப்படி ஒரு ஒரு நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நம்ம சொல்கிறத ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க ஏன்னா சினிமாங்கிறது ஒரு நேரம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஷூட்டிங்கிறது ஸோ அதுக்குள்ள வந்து நம்ம நினச்சதை அன்னைக்கு எடுக்க வேண்டியதை எடுத்து முடிக்கணும்னா அதை நம்மளை புரிஞ்சுக்கிற ஒரு நடிகர்கள் கிடைச்சிட்டா அது ரொம்ப பெரிய விஷயம் ஒரு இயக்குனராக அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சோம் நான் ஹிட்லர்ல ஏன்னா எல்லாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு நல்லா நடிகர்கள் அவங்களுக்கு நான் ரொம்ப சொல்லணும்னு அவசியமே இல்லை அவங்க ரொம்ப ஈஸியாக என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படம் ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சிட்டோம் சொல்லலாம் இடையில விஜயாண்டினி சாருக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடக்கலனா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பூஜா ஹாலிடேஸ்கே வெளியே வந்திருக்க வேண்டிய படம் ஒரு சின்ன ஒரு தடங்கள் ரொம்ப வருத்தமான தடங்கள் அதை தாண்டி அவர் எப்படி இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக வர்றாரு அப்படின்னு பார்க்குறதெல்லாம் எனக்குலாம் ரொம்ப பெரிய ஊக்கமாக இருக்குது எனக்குலாம் ஒரு சின்ன காய்ச்சல் இருந்தாலே நான் போய் படுத்துருவேன் என்ன வேணாலும் ஆகிட்டு போட்டு ஒரு ஒரு நாள் கழித்து போய் பார்க்கல நானும் பட் அவர் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த அங்கேருந்தே ஒரு வீடியோ காலில் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இல்லை இல்லை ஷூட்டிங் நாங்கள் பாதையில் இருக்கும்போது அவர் த்ரீ டேஸ் கேப்பில் போயிருந்தார் இங்கே செட் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கணும் கோதமேனன் சார் வச்சு அதுக்கப்புறம் சார் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது ஆனால் பட் அவர் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப பயந்து போயிருந்தோம் அவர் அங்கேருந்து வீடியோ காலில் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் ஷூட்டிங் கன்யூ பண்ணுங்கள் அப்படின்னு அவ்வளோ அடிப்பட்டு இருந்தது அவருக்கு உண்மையிலே இது பல பேருக்கு தெரியாது ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் தான் சாரி சார் எங்கே சொல்கிறதுக்கு பட் உங்கள்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறேன் ஜேண்டினி சார் அந்த அளவுக்கு தொழில் மேல ரொம்ப உண்மையா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அவர் கூட ஒர்க் பண்ணது அது உண்மைதான் ரியா சொன்ன மாதிரி அவங்க அவர் செட்டில் இருக்கதே தெரியாது அவர் சார் எங்க அப்படின்னு கேட்கும் போது அங்கே பக்கத்துல தான் நின்றுட்டு போகிறார் அது வரைக்கும் அவர் எங்கே இருக்காரான்னு தெரியாது ஏதோ ஒரு மூலையை உட்காந்துட்டு அவர் லேப்டாப் வச்சுட்டே ஏதோ அவர் வேலை பண்ணிட்டே இருப்பாரு ஸோ இப்படி ஒரு சில நடிகர்களோட ஒர்க் பண்ணுறது தான் ஒரு இயக்குநருக்கு சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன் ஸோ அது இந்த படத்தில் எனக்கு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி தென் இங்கே நான் வந்து என்னோட டிஓபியை மிஸ் பண்ணுறேன் நிஜமாவே மிஸ் பண்ணுறேன் அவர் ஏன்னா பிகாஸ் காலையில் நான் காலையில் இன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கணும் வீட்டிலேருந்து கிளம்பம்போது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கைங்கிறது வந்து ஓகே என்னோட டிஓபி அங்கே இருக்காரு அப்படிங்குறத அந்த அளவுக்கு ஒரு எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சிங்க் இருந்தது இந்த படத்தை பற்றி தினம் பேசி புரிஞ்சுட்டு இதுக்கு என்ன மாதிரி ஒரு அடுத்த லெவலில் ஒரு ஷார்ட் வைக்கணும் ஒரு அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கணும் ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தா கூட அந்த ஷார்ட் அழகாக இருக்கணும் ஏதாவது ஒரு டீட்டெயில் இருக்கணும் ஒரு டெப்த் இருக்கணும் இந்த அளவுக்கு பேசி எங்கூட ஒர்க் பண்ணி பண்ணி கொடுத்தவர் வந்து நவீன் அவருக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் அவர் இங்கே இல்லை அவர் வேற ஒரு ஷூட்டில் இருக்கார் பட் நவீன் தேங்க்யூ சார் கூட இதான் ஃபஸ்ட்டு படம் எனக்கு ஸோ நான் தான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன் என்ன ஒரு பெரிய காமெடியன் அவர் வந்தாலே தேட்டரில் நாங்கள்லாம் சிரிச்சிடுவோம் ஸோ அவருக்கு கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு இல்லை நான் காமெடியெல்லாம் என் படத்தில் பண்ணதே இல்லை ஸோ இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் பண்ணுறேன் ஸோ அவரை நம்பி தான் நான் பண்ணேன் பட் நாங்கள் இப்போ எடிட் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிப்போம் எடிட்டில் உட்காந்து பார்க்கும் போதெல்லாமே நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் ஆனால் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது அவர் சொன்ன மாதிரி தான் அவருக்கே தெரியாமல் சீன்லாம் முடிச்சிருவோம் ஏன்னா அவ்வளோதான் கிளம்பணுமா அடிமாரி ஆமாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஆனால் ரொம்ப நல்லா பண்ண படம் ஹிட்லன்னு நான் நம்புறேன்

ஸோ இது ஹிட்லர் பேர் வச்சிருக்கீங்க சொன்னீங்க பட் ஆனால் அந்த சிம்பிள் எதை சொல்ல போகுது சர்வாதிகாரத்தோட சிம்பிளாக தான் ஹிட்லர் அதை கொண்டு வந்திருக்காரு ஸோ ஸ்வஸ்தன் அதோட சிம்பிள் அது ஸோ ஹிட்லரோட கொடியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான இது ஸோ ஹிட்லருங்கிற நேம் எப்படி ஒரு இருக்கோ ஸோ அதனால அந்த சிம்பிளை நாங்கள் கொண்டு வரோம் ஒரு சர்வாதிகாரத்தோட அடையாளமாக மட்டும் கொண்டு வரோம் வேற எதுவும் இந்த இதுல வேற எந்த இதுவும் கிடையாது ஹிட்லர் நீங்க மனசுல வச்சுட்டு அந்த இதை பார்த்தா மட்டும் போதும் நினைக்கிறேன் சார் இல்ல நீங்க சாஃப்டான கேரக்டர் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க சிம்பிளா வேற வந்திருக்காரு செருப்பு கூட போடல அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க நான் சாஃப்ட் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இல்ல சார் நீங்க நீங்க ஸ்டண்ட் கிட்ட சொல்லும் போதே தெரிஞ்சது எனக்கு நிறைய ப்ளேட் இருக்குது அதனால பார்த்தேன்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டீங்க சரி ஆக்சுவலா நிறைய ப்ளேட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ண சொன்னேன் நம்ம சாஃப்ட்டா சாஃப்டா ஆடாதுல நீங்களே நம்மள நம்மளே சொல்லக்கூடாது என் ஹீரோயின் கிட்ட கேட்கலாம் வாட் யூ திங்க் அபவுட் மீ ஐ மே சாஃப்ட் யூ ஹேவ் டு சீ தி மூவி டு சீ மோர் ஷேட்ஸ் ஆஃப் சர் ஐ ஆல்சோ காட் ஷாக்ட் படத்தை பார்த்தா என்னோட முரட்டு குணம் வெளியே தெரியல இன்னும் சொல்லவே இல்லையா உங்களை பத்தி இல்ல நான் விஜயானி சார் சூஸ் பண்ணல விஜயானி சார் தான் என்ன சூஸ் பண்ணாரு ஒரு படம் பண்ணுவோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு கதை எதாவது இருக்குதா சொல்லுங்க அப்படின்னாரு நான் இந்த ஹிட்டரோட கதையை தான் நான் முதல்ல எழுதின கதை நான் படமா பண்ணணும்னு நினைச்சது அது ஆனா அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் படைவிரன் படைவிரன் பண்ணேன் ஸோ இந்த கதை சாருக்கு சரியா இருக்கும்னு நான் நம்பினேன் ஸோ நான் போய் சொன்னேன் அவருக்கும் பிடிச்சிருந்தது அப்படி தொடங்கப்பட்டதா விஜயினி சார் இது வந்து உங்களுக்கு क्वेश्चन இங்க இருக்கீங்க ஆ ஓகே இது வந்து पर्सनலான क्वेश्चन அந்த விட்டுருங்க வேணா சரிங்களா நீங்க வந்து செருப்பு போடாத காரணம் என்ன என்ன ஏதோ ரகசியம் இருக்கா இல்ல அப்படி ஒண்ணு இல்ல திடீர்னு மனசுக்கு தோணுச்சு இதையும் பெருசா யோசிக்கிறது இல்ல திரின் ஒரு நாள் ஸ்டாப் பண்ணினு தோணுச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன் திடீர்னு ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சிரணும் அவ்வளவு இப்போ ஒரு விஷயம் இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க இரண கிட்ட வந்து பேசும்போது ஒரு வேவ் வேவ் லைன் வர்க் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க கம்யூனிகேஷன்காக நீங்க விட்டீங்க மற்ற இரண எப்படி சார் தம்பி என்னது சொல்கிறது நான் பண்ணுற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்ன்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்தில் வர்றதில்லை பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ணுற நோக்கத்தில் எல்லா கதைகளுமே அமையுதுன்றதுனால இந்த படத்துலேயும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்றாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லையும் சீரியஸாக ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தால் இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஷூட்டிங் ஸ்பாட்டில் மாதிரி ட்ரை பண்ணியிருப்போமே அப்படின்லாம் கிங்ஸ்லி கிங்ஸ்லேயே கூடு

வீட்ல இருந்தா யோசிச்சுட்டு வந்தியா அதெல்லாம் இது முதல் தான் இது சூப்பரா இருக்கு படத்துல எப்படி விஜய் சார் கூட ஜாலியா இருப்பாரு நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது சார் எப்பவுமே ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியா இருப்பாருலாம் கிடையாது சாஃப்ட் தான்